ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனும் போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு பத்மா பார்வதி மாறு விஷயத்தில் போகிறாங்க. அதே இடத்துல மாயாவுக்கும் சீனுக்கும் வந்து பத்மாவாலையும் பார்வதியாலையும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கதிரை அழைச்சிட்டு அவங்களும் மாறு விஷயத்தில் போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க சீனுவுக்கும் மாயாவுக்கும். ஆனாலும் வந்து எல்லா பிரச்சனையில இருந்து அவங்க தனாவும் கதிரு சேர்ந்து அவங்கள வந்து காப்பாற்றிருந்தாங்க. கடைசியில் பத்மா நினச்சது எதுவுமே நடக்காமல் போச்சுது. மாயாவும் சீனு வந்து பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒரே பைக்கில் வந்து இறங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு உடனே வந்து அவங்க ஜானகி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் இருங்க, நான் திருஷ்டி சுற்றி போடுதேன். அது மட்டும் இல்லாமல் சீனு வந்து பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறான், எல்லா திருஷ்டியும் உங்கள் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுற்றி போடுறாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பார்ட்டியில் வந்து சீனுவுக்கு பக்க பழமாக வந்து மாயா ஒவ்வொன்றையும் பண்ணிட்டு இருக்கவும் சீனு மனசுலேயும் வந்து மாயா கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரிக்கே இருக்குது. இதெல்லாம் வந்து பத்மா பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோட இருக்கும்போது அப்போ பார்வதி சொல்கிறாங்க, என்னக்கா சொல்ல போனாக்கி நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிரும் போலுக்கு, கூடிய சீக்கிரத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாடுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுத்துருவா போலுக்கு அந்த மாயா சொன்ன மாதிரிக்கு அப்படிங்கவும் உடனே வந்து பத்மா கோபத்தோட நேராக பார்த்தோம்னா சீனுவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சீனு கொஞ்சம் தனியாக வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் சீனுவும் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ அந்த மாயா கிட்ட ரொம்ப நெருங்கி நெருங்கி தான் பழகிட்டு இருக்கிற, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சீனு சொல்றாங்க, என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா நான் என்னமோ வந்து மாயாவை அன்னைக்கு தப்பா பேசுனது உண்மைதான், ஆனா அதுக்காக அவளெல்லாம் வந்து என்னுடைய மருமகளா நான் ஏத்துக்க முடியாது, அதே மாதிரிக்கு நீயும் வந்து அவளை மனைவியை ஏத்துக்கிறதுக்கு நானும் விட மாட்டேன் பார்த்துக்கோ, அவளை கூடி சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், நீ ரூபாயெல்லாம் ரெடி பண்ணினியா இல்லையா, நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப சீனு சொல்றாங்க, அம்மா உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமான்னு கேட்கும்போது என்னன்னு சீக்கிரமா சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் மாயாவை பிரியறதுக்காக நவ்வாரத்துக்குலாம் பண்ணதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், சொல்ல போனாக்கி மாயாவும் வந்து அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பத்மா வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன சின்ன நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும் போது ஆமாமா, ஆனா இது யாருக்குமே தெரியாது, மாயாவும் நானும் வந்து சீக்கிரத்துல பிரிச்சு போக போறோம், அவ கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டா அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாம 40 லட்ச ரூபாய் பணத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், அதையும் கூடி சீக்கிரத்துல அவ கையில கொடுத்துருவேன், ஆக மொத்தத்துல நிரந்தரமாவே அவளை விட்டு பிரியறதுக்கு நான் எல்லா ஏற்பாடுமே பண்ணியாச்சு, இதுக்கு மாயாவும் சம்மதிச்சிட்டாமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுதான் உண்டு பத்மாவுக்கு சந்தோஷத்துக்கு அலைய விடாம போச்சுது. சீனு நீ இப்படிலாம் செய்திருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லவும் சீனு சொல்றாங்க, இந்த உண்மை வந்து வீட்டுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம், கண்டிப்பா வந்து ஜானகி அத்தைக்கு தெரிஞ்சிடவே வேண்டாம், தெரிஞ்சா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அதனால நீங்க இது யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கம்மா அப்படிங்கவும், நான் யாருக்கிட்டடா சொல்ல போறேன், கண்டிப்பா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனா நீ மாயா விஷயத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க பத்தியா, அதை நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ரொம்பவே ஹாப்பியா போறாங்க. அப்ப பார்வதிட்ட வந்து அவங்க அந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இதை சொன்னதுமே பார்வதி சொல்றாங்க, என்ன நீ சொல்றீங்க, என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லவும் ஆமாம் பார்வதி, சீனு இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்லும் போது என்னால் கூட நம்ப முடியல. ஆனால் மாயாவும் இதில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா. ஆக மொத்தத்தில் இவன் நிரந்தரமாகவே பிரிஞ்சு இந்த வீட்டை விட்டு போக போறா. இது எனக்கு நினச்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கூடிய சீக்கிரத்திலேயே சாருவை நான் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக நான் அழைச்சிட்டு வந்துடுவேன். எல்லாம் நம்ம நினச்ச மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, சீனு இந்த விஷயத்துல இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறானா அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் அந்த மாயா பார்த்தீங்களா நம்மளை வெறுப்பேற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும், ஆனால் என் பையன் என்ன பண்ணாலும் சரிதான், எதுக்குமே அவன் மயங்கலை, இவ என்னனாலும் பண்ணிட்டு போட்டும், கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டே மொத்தமாக இவ கிளம்பி போக போறா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து பார்வதிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தனாவையும் கதிரையும் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. பத்மா அத்தைக்கு ஏன் தான் இந்த மாதிரிலாம் இருக்காங்களோ தெரியல, மாயாவை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு சீனு விட்டு இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த பாட்டில் அவங்க என்னெல்லாம் இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கதிரும் சொல்றாங்க, ஆமா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா அந்த கார்த்தி எப்போ வெளியே வரானோ அப்பந்தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும். சீனுக்கிட்டையும் எல்லா உண்மையும் நம்ம சொல்லவும் முடியும். சீனுக்கு வந்து கார்த்தியை பத்தின எந்த உண்மையும் தெரியாதனால தான் அவனும் வந்து மாயாவை இந்த மாதிரி வெறுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, நம்மளால முடிஞ்ச உதவியை மாயாவுக்கு செய்யணும் அப்படிங்கவும் அப்ப தனாவும் சொல்றாங்க, ஆமா கதிர் நீ சொல்றது கரெக்டு தான். சொல்ல போனாக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், என் வாழ்க்கைக்காக தான் மாயா வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, வீட்டுல எல்லாருக்கிட்டையும் வந்து அவ கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறா. ஆனா அந்த கார்த்தியை மட்டும்தான் உண்மை மட்டும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து மாயா பத்தி எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு அந்த கார்த்தி நம்ம வெளிக்கொண்டு வரணும், நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது அதுதானே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் கதிரும் ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து நினைக்கிறாங்க, சீனு வந்து நம்மகிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக சீனுவால் என்ன பிரிஞ்சு போக முடியாது. ஆனால் அதுக்குள்ளேயும் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னா அந்த கார்த்தி எங்கே இருக்காங்கிற உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சாகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே சரி நம்ம வந்து அவன் கார்த்தி வந்து லைனில் இருக்கானான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ கார்த்தியும் அதே மாதிரிக்கு நம்மளுக்கு ரொம்பவே போர் அடிக்குது சரின்னு சொல்லிட்டு அவங்களும் லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி அவங்களும் வந்து சேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து மாயாவுக்கு தெரிஞ்சிருது, ஓஹோ அவன் வந்து ஆன்லைனில் தான் இருந்துட்டு இருக்கிறான், சரி நம்ம வந்து தேவி பேசுகிற மாதிரிக்கே பேசலாமா, இல்லைன்னா வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படி பேசுனா நம்ம மாட்டிக்கிடுவோம், நம்ம வேற ஒரு பொண்ணு மாதிரி தானே அன்னைக்கு நம்ம பேசணும், அந்த மாதிரிக்கு நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கார்த்திக்கே அவங்க அனுப்பி விடவும் உடனே கார்த்தியும் பார்க்குறாங்க, ஓஹோ அன்னைக்கு அனுப்புன பொண்ணு தான், சரி அவளுடைய ஃபோட்டோவை நம்ம கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கார்த்தியும் உன்னுடைய முகத்தை பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன், உன்னுடைய ஃபோட்டோவை காட்டேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மாயா வந்து யோசிக்கிறாங்க, என்னது திடீர்னு நம்மளை பார்க்கணும்னு சொல்கிறான், நம்ம இப்போ எந்த ஃபோட்டோவை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க உடனே சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை அனுப்பி விடுறாங்க. அதை பார்த்ததுமே கார்த்திக் ரொம்பவே பிடிச்சி போச்சு.
ஓஹோ, இவ பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகா இருந்துட்டு இருக்காளா, இவளை உடனே மீட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் வந்து நான் உங்களை உடனே பார்க்க முடியுமா, நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருது. இவன் நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்படுறானா, இவனை எப்படியாவது நம்ம வெளியே கொண்டு வரணும், அப்படி கொண்டு வந்தாதான் இவனை நம்ம கையங்களமா பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மாயா வந்து சொல்றாங்க, எனக்கும் உங்களை பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, நம்ம நாளைக்கு சந்திக்கலாமா அப்படின்னு மாயா வந்து திரும்ப அவங்களுக்கு அனுப்பிவிடவும் இதை பார்த்ததுமே கார்த்தி ஆ ஓகே நம்ம நாளைக்கு சந்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி எந்த இடத்துல சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை நான் நாளைக்கே சொல்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஆஃப் பண்ணியிருந்தாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா அவன் நாளைக்கு நம்மளை பார்க்கறதுக்காக வருவான், அந்த நேரத்தில் அவனை கையங்குளமாக நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா குருவுக்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. குருவும் சொல்லுங்க மாயா அப்படிங்கும்போது இப்படி கார்த்திட்ட நான் வேற ஒரு பொண்ணு மாதிரிக்கு நான் பேசணும்ல, அது மாதிரிக்கு பேசியிருக்கிறேன், அவன் என்னை பார்க்கறதுக்காக நாளைக்கு வருவான், அவனை கையங்குளமாக பிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே குருவும் மாயாவுக்கு சில ஐடியாலாம் கொடுக்குறாங்க. இப்படி நம்ம மட்டும் பண்ணணும்னா கார்த்தி நம்ம கையங்குளமாக பிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி ரொம்பவே பரபரப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்க.